Hi dosto, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சப்ஜெக்டிவ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நோக்கம், நிபந்தனை, இந்த மாதிரி எக்ஸாம்பிளோட சென்டென்சஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுடன் வரலாமா? இது வந்து ஃபுல்லாக பாஸ்ட் டென்ஸ் குறிக்கிற சென்டென்சஸ் தான் இருக்கும் இந்த வீடியோவில். நான் உங்களுடன் வரலாமா ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கியா மே ஆப்கே சாத் ஆவும், கியா மே ஆப்கே சாத் ஆவும். இதுவே நீங்கள் ஷார்ட்டாக கேட்கணும் அப்படின்னா மே ஆப்கே சாத் ஆவும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? மே ஆப்கே சாத் ஆவும் அப்படின்னு கேட்கலாம். மே அப்படின்றது நானுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்கே சாத் ஆவும் அப்படின்னா உங்கள் கூட வரலாமா அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்து நான் உங்களிடம் ஒரு விஷயம் கேட்கலாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா பேச்சு வழக்கில். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு கேட்குறப்போ ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, மே ஆப்சே எக் பாத் பூச்சும், மே ஆப்சே எக் பாத் பூச்சும். பார்த்தீங்களா? இதில் வந்து நான் கியா யூஸ் பண்ணலை. நீங்கள் கியா யூஸ் பண்ணியும் பேசலாம், அப்படி இல்லாட்டியும் பேசலாம், ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? இதில் கியா யூஸ் பண்ணி பேசினா எப்படி பேசலாம்? கியா மே ஆப்சே எக் பாத் பூச்சும் அப்படின்னு பேசலாம். ஓகேவா? இதுவே கியா யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஷார்ட்டாக கேட்குறீங்க அப்படின்னா மே ஆப்சே எக் பாத் பூச்சும் அப்படின்னு கேட்கலாம். பூச்சும் அப்படின்றதாங்க கேட்குறது. ஓகேவா? நீங்கள் விரைவில் குணமடைவீர்கள். ஸோ இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அப் ஜல்தி நிரோக் ஹோ ஜாயே, ஆப் ஜல்தி நிரோக் ஹோ ஜாயே. ஜல்தி அப்படின்றதாங்க விரைவில், சீக்கிரம். ஓகேவா? நிரோக் ஹோ ஜாயே அப்படின்னா குணமடைஞ்சிருவீங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள். ஓகேவா? ஸோ இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்லுவோம், may you get well soon அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் ஆப் ஜல்தி நிரோக் ஹோ ஜாயே. கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக அல்லது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பகவான் ஆப்பர் கிருபா கரே. பகவான் அப்படின்றதாங்க கடவுள். ஓகேவா? ஆப்பர் அப்படின்னா உங்களுக்கு. ஓகேவா? கிருபா கரே அப்படின்றதா அருள் புரியுது இல்லை ஆசீர்வாதம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக ஹிந்தியில் பகவான் ஆப்பர் கிருபா கரே. நெக்ஸ்ட்டு, நீங்கள் சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு செல்லுங்கள், இல்லாவிடில் வண்டி கிடைக்காது. இது வந்து நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சீக்கிரம் கிளம்புங்க, இல்லைனா பஸ் கிடைக்காது, இல்லைனா வண்டி கிடைக்காது, எப்படி வேணாலும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஆப் ஜல்தி ஸ்டேஷன் ஜாயே நஹி தோ காடி நஹி மிலேகி. ஆப் ஜல்தி ஸ்டேஷன் ஜாயே, ஜல்தி அப்படின்றது விரைவில் அல்லது சீக்கிரம், ஸ்டேஷன் ஜாயே அப்படின்னா ஸ்டேஷனுக்கு போங்க அப்படின்ட்டு அர்த்தம். நஹி தோ அப்படின்னா இல்லைன்னா, நம்ம பேச்சு வழக்கு சொல்லுவோம், இல்லாட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் நஹி தோ. காடி அப்படின்றது தான் வண்டி, நஹி மிலேகி அப்படின்னா கிடைக்காது அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, ஸோ நீங்கள் சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு போங்க, இல்லாட்டினா வண்டி கிடைக்காது. எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? அப் ஜல்தி ஸ்டேஷன் ஜாயே நஹி தோ காடி நஹி மிலேகி. ஓகேவா? அப் ஜல்தி ஸ்டேஷன் ஜாயே நஹி தோ காடி நஹி மிலேகி.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நன்றாக படித்தால் நிச்சயம் தேர்ச்சி பெறுவேன். நான் நல்லா படித்தேன்னா கண்டிப்பாக நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே அச்சி தர படும் தோ ஜரூர் பாஸ் ஹோங்கா. ஓகேவா? இதுவே ஃபீமேலாக இருந்துச்சுன்னா ஹோஹுங்கி அப்படின்ட்டு வரும். ஓகேவா? மே அச்சி தர படும் அப்படி, படும் அப்படின்றதாங்க படிக்கிறது. ஓகேவா? தோ ஜரூர் அப்படின்னா, ஜரூர் அப்படின்னா நிச்சயம், கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான். பாஸ் ஹோங்கா அப்படின்னா தேர்ச்சி பெறுவேன், பாஸ் ஆவேன் அப்படின்ட்டு அர்த்தம். மேலாக இருந்துச்சுன்னா பாஸ் ஹோஹுங்கா அப்படின்னு சொல்கிறோம். இதுவே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் ஹோஹுங்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு வாட்டி நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். நன்றாக படித்தால் நிச்சயம் தேர்ச்சி பெறுவேன். நல்லா படித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா மே அச்சி தர படும் தோ ஜரூர் பாஸ் ஹோங்கா. அவர் ஒரு 100 ரூபாய் கொடுத்தால் நான் இந்த வேலையை செய்வேன். ஒரு 100 ரூபா கொடுத்தா நான் இந்த வேலையை முடிச்சு தரேன், இல்லை நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அகர் வஹ 100 ரூபாய் தே தோ மே யஹ காம் கருங்கா. அகர் அப்படின்னா ஒரு வேலை, இல்லை அவர் கொடுத்தால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, தாள், அந்த கொடுத்தா அதுதான் அகர் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுறோம். வஹ அப்படின்னா அவர். ஓகே, 100 ரூபாய் அப்படின்னா 100 ரூபாய், ஒரு 100 ரூபாய் அப்படின்னு சொல்கிற 100 ரூபாய். தே தோ கொடுத்தாங்கன்னா, ஓகே, மே யஹ காம் நான் இந்த வேலையை கருங்கா செய்வேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? கருங்கா அப்படின்னா செய்வேன். ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் கருங்கா, இதுவே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் கருங்கி அப்படின்ட்டு வரும். ஓகேவா? அவர் ஒரு 100 ரூபாய் கொடுத்தா நான் இந்த வேலையை செய்கிறேன். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அகர் வஹ 100 ரூபாய் தே தோ மே யஹ காம் கருங்கா. அகர் வஹ 100 ரூபாய் தே தோ அப்படின்னா அவங்க 100 ரூபா கொடுத்தாங்கன்னா மே யஹ காம் கருங்கா நான் இந்த வேலையை செய்வேன் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? அகர் வஹ 100 ரூபாய் தே தோ மே யஹ காம் கருங்கா. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வரும்படி ராஜுட்ட சொல்லு. ராஜுட்ட சொல்லி எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ராஜு சே கஹோ கி வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே. ராஜு சே கஹோ கி அப்படின்னா ராஜு கிட்ட சொல்லு அப்படின்ட்டு அர்த்தம். வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே அப்படின்னா அவன் ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வரணுமா அப்படின்னு சொல்லுன்னு அர்த்தம். ஸோ ராஜுட்ட சொல்லி ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வர சொல்லு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ராஜு சே கஹோ கி வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே. இந்த கிளாஸ் அப்படின்றதாங்க கிளாஸ். ஓகேவா? டம்ளர். ஸோ ராஜு சே கஹோ கி வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே. பானி லாயே அப்படின்னா தண்ணி கொண்டு வர்றது. ஓகேவா? ஸோ ராஜு சே கஹோ ராஜு கிட்ட சொல்லு, வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே அவன் ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வரணுமா அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வர சொல்லு ராஜுட்ட அப்படின்றது ராஜு சே கஹோ கி வஹ ஏக் கிளாஸ் பானி லாயே.
அடுத்து கடைசியில் அவர்கள் என்ன தான் செய்வார்கள், கடைசியில் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம் சம்டைம்ஸ். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆखिर மே வே கியா கரேங்கே. ஆखिर அப்படின்றதாங்க கடைசி. ஓகேவா? ஆखिर மே வே அப்படின்னா அவர்கள், வஹ அப்படின்னா அவர், வே அப்படின்னா அவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? கியா கரேங்கே அப்படின்னா என்ன செய்வார்கள் அப்படின்ட்டு அர்த்தம். ஆखिर மே வே கியா கரேங்கே. நான் இப்பொழுது வீட்டிற்கு போகலாமா, நான் இப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு நம்ம கேட்போம் சம்டைம்ஸ். ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா மே அப் கர் ஜாவும், கியா மே அப் கர் ஜாவும். கர் அப்படின்னா வீடு, அப் அப்படின்னா இப்பொழுதுன்னு அர்த்தம். ஓகே, கியா மே அப்படின்னா நான். ஓகேவா? கேள்வி கேட்கும்போது கியா அப்படின்ற வேர்டை நம்ம யூஸ் பண்ணுறோம். மே அப்படின்னா நான் அர்த்தம். இதில் நீங்கள் இந்த கியா அப்படின்றத யூஸ் பண்ணாமல் கூட நீங்கள் கேட்கலாம். எப்படி அப்படின்னா மே அப் கர் ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். அந்த கேட்குற மாடுலேஷனில் தான் அந்த கேள்வியே இருக்குது. ஓகேவா? மே அப் கர் ஜாவும் அப்படின்னு கேட்டால் அது கேள்வியாக இருக்காது. எப்படி கேட்கலாம்? மே அப் கர் ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? இந்த மே அப்படின்னு சொல்கிறது இன் அந்த சவுண்டு வரும். ஓகேவா? மைன் அப்படின்னு தமிழ் எழுதுறத அப்படியே வாசிக்க வேண்டாம். மே அப்படின்னு அந்த இன் சவுண்ட் வரும், அவ்வளோதான். ஸோ நான் இப்பொழுது வீட்டுக்கு போகலாமா, ஹிந்தியில் கியா மே கர் ஜாவும். அடுத்து இந்த வேலையில் நான் உங்களுக்கு உதவலாமா, இந்த வேலையில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு நம்ம கேட்போம். ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் இது அப்படின்னா கியா மே is com May ஆப்கி மதத் கரும். கியா மே அப்படின்னா நான், is com அப்படின்னா இந்த வேலை, காம் அப்படின்னா வேலை. ஓகேவா? Is com அப்படின்னா இந்த வேலை. ஓகே, is com மே அப்படின்றப்போ இந்த வேலையில் அப்படின்ட்டு அர்த்தம். ஆப்கி உங்களுக்கு, மதத் அப்படின்னா உதவி. ஸோ உதவலாமா அப்படின்னு கேட்குறப்போ மதத் கரும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஒரே சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா உதவலாமா ஹிந்தியில் எப்படி கேட்கலாம்? மதத் கரும் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து மதத் வந்து பெண் பால், அதனால நம்ம ஆப்கி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இந்த வேளையில் நான் உங்களுக்கு உதவலாமா, ஹிந்தியில் கியா மே is com May ஆப்கி மதத் கரும், கியா மே is com May ஆப்கி மதத் கரும். Is com மே அப்படின்னா இந்த வேலையில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ ஆப்கி மதத் கரும். அடுத்து நான் இந்த வீட்டை வாங்கினா எவ்வளோ விலைக்கு கொடுப்பீங்க, எவ்வளோ விலைக்கு விற்பீங்க. ஓகேவா? நான் இந்த வீட்டை வாங்குறதா இருந்தால் நீங்கள் எவ்வளோ விலைக்கு விற்பீங்க அப்படின்ட்டு ஹிந்தியில் எப்படி கேட்கலாம். இது வீடு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வீடுன்னு எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல் ஃபோன் இல்லை ஒரு கார், எது வேணாலும் இந்த இதில் வச்சுக்கலாம். ஸோ நான் இந்த வீட்டை வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்பீங்க, ஹிந்தியில் எப்படி கேட்கலான்னு பார்த்துடலாமா? अगर मैं यह घर खरीदूं तो आप इसे कितने में बेचेंगे। अगर मैं यह घर அப்படின்னா இந்த வீடு, கரீதும் இந்த கரீத்னா அப்படின்றதாங்க வாங்குறது. ஓகேவா? கரீதும் அப்படின்றப்போ நான் வாங்கினா அப்படின்ட்டு அர்த்தம். கரீதும் தோ ஆப் இசே நீங்கள் இதை கித்னேமே பேச்சேங்கே, பேச்னா அப்படின்றது விற்கிறது, அதோட வேர்ப் வந்து பேச்னா. ஸோ எவ்வளோ விலைக்கு விற்பீங்க, ஹிந்தியில் கித்னேமே பேச்சேங்கே. ஓகேவா? பேச்சேங்கே அப்படின்னு சொல்லணும்.
எவ்வளோ விலைக்கு விற்பீங்க? கித்னே மே பேச்சேங்கே. ஓகேவா? ஸோ நான் இந்த வீட்டை வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்பீங்க? ஹிந்தியில் அகர் மே யஹ கர் கரீதும் தோ ஆப் இசே கித்னே மே பேச்சேங்கே. ஒரு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அகர் மே யஹ கர் கரீதும் தோ ஆப் கித்னே மே பேச்சேங்கே இப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டேன் நான், அதுவும் புரிஞ்சிருக்கும். கரீத்னா அப்படின்னா வாங்குறது. ஓகேவா? அண்ட் பேச்னா அப்படின்னா விற்கிறது. ஸோ இதை பேச்சு வழக்கில் நம்ம ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணும் போது கரீதும் கரீதே அப்படின்ட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அகர் மே யஹ கர் கரீதும் தோ ஆப் இசே கித்னே மே பேச்சேங்கே. ஓகே, நான் இந்த வீட்டை வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்பீங்க அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து இன்னும் 2-4 நாட்கள் இங்கே நீங்கள் தங்கலாம், இங்கே நீங்கள் தங்குங்க அப்படின்னு யார்கிட்டயா நம்ம சொல்கிறோம். இன்னும் 2-4 நாட்கள் இங்கே இருங்க, இல்லை இங்கே தங்கிக்கோங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஆப் தோ சார் தின் और यहाँ ठहरे. ஆப் தோ சார் தின் और यहाँ ठहरे. ठहरे அப்படின்றதாங்க தங்குறது. ஓகேவா? ஸோ ஆப் தோ சார், தோ சார் அப்படின்னா 2 4, தோ அப்படின்னா 2, சார் அப்படின்னா 4, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தீன் அப்படின்னா நாட்கள். ஓகேவா? அப் தோ சார் தீன் और यहाँ ठहरे. யஹா அப்படின்னா இங்கே. ஓகேவா? ஸோ இன்னும் 2-4 நாட்கள் இங்கே தங்குங்க. அப் தோ சார் தின் और यहाँ ठहरे. அடுத்து நான் உங்களுக்கு கொஞ்சம் சூடான பால் கொண்டு வரட்டுமா? நான் உங்களுக்கு கொஞ்சம் சூடான பால் கொண்டு வரட்டுமா? ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கியா மே ஆப்கே லியே தோடா கரம் தூத் லாவும். கியா மே ஆப்கே லியே தோடா கரம் தூத் லாவும். ஆப்கே லியே அப்படின்னா உங்களுக்கு. ஓகேவா? தோடா அப்படின்னா கொஞ்சம், கரம் அப்படின்னா சூடான, தூத் அப்படின்னா பால், கொண்டு வரட்டுமா அப்படின்னா லாவும் அப்படின்னு சொல்லலாம். கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறப்போ லாவும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் உங்களுக்கு கொஞ்சம் சூடான பால் கொண்டு வரட்டுமா? ஹிந்தியில் எப்படி கேட்கலாம்னா, கியா மே ஆப்கே லியே தோடா கரம் தூத் லாவும். நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக பணம் தருவாங்க. நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக பணம் தருவாங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஆப் மாங்கே தோ வே ஜரூர் ஆப்கோ ருப்பே தேங்கே. ஆப் மாங்கே தோ வே ஜரூர் ஆப்கோ ருப்பே தேங்கே. மாங்கே அப்படின்னா கேட்குறது. ஓகேவா? தோ வே அப்படின்னா அவர்கள், ஜரூர் அப்படின்னா கண்டிப்பாக, ஆப்கோ ருப்பே தேங்கே அப்படின்னா உங்களுக்கு பணம் தருவாங்க அப்படின்ட்டு அர்த்தம். நீங்கள் கட்டளையிட்டால் நான் இதை செய்கிறேன். நீங்கள் கட்டளையிட்டால் நான் இதை அதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணால் நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அகர் ஆப் ஹுக்கம் தே தோ மே யஹ காம் கருங்கா. ஹுக்கம், இந்த இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வார்த்தையை, டைகர் கா ஹுக்கும் அப்படின்ட்டு நம்ம ரஜினி சார் சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அதோட அர்த்தம் வந்து டைகர்ஸ் ஆர்டர். ஓகேவா? ஸோ ஹுக்கம் அப்படின்னா ஆர்டர் அப்படின்ட்டு அர்த்தம்.
மே யஹ காம் கருங்கா அப்படின்னா நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்ட்டு அர்த்தம். இதுவே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே யஹ காம் கருங்கி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ நீங்கள் கட்டளையிட்டால் நான் இந்த வேலையை செய்கிறேன். ஹிந்தியில் அகர் ஆப் ஹுக்கம் தே தோ மே யஹ காம் கருங்கா. நான் கொஞ்ச நேரம் வெளியே போகலாமா, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்போம். ஸோ ஹிந்தியில் அதை எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா மே தோடி தேர் பஹார் ஜாவும், கியா மே தோடி தேர் பஹார் ஜாவும். தோடி தேர், இந்த தேர் அப்படின்றது நேரம், தோடி அப்படின்னா கொஞ்சம். ஓகேவா? பஹார் ஜாவும் வெளியே போகலாமா அப்படின்ட்டு அர்த்தம். பஹார் அப்படின்னா வெளியே, ஜாவும் அப்படின்னா போகட்டுமா இல்லை போகலாமா அப்படின்னு கேட்குறது. நான் கொஞ்ச நேரம் வெளியே போகலாமா ஹிந்தியில் கியா மே தோடி தேர் பஹார் ஜாவும், கியா மே தோடி தேர் பஹார் ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். அவர்கள் அங்கே போகிறார்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக போவேன். அவங்க அங்கே போகிறாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக போவேன். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் இதை? வே வஹா ஜாயே யா ந ஜாயே மே ஜரூர் ஜாவுங்கா. வே அப்படின்னா அவர்கள், வஹா அப்படின்னா அங்கு, ஓகேவா? ஜாயே அப்படின்னா போகிறாங்களோ அப்படின்றத போகிறது. ஓகேவா? யா நா ஜாயே இல்லையோ, மே ஜரூர், ஜரூர் அப்படின்னா கண்டிப்பாக, ஜாவுங்கா அப்படின்னா போவேன் அப்படின்ட்டு அர்த்தம். அவர்கள் அங்கு போகிறார்களோ இல்லையோ, இதை மட்டும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா வே வஹா ஜாயே யா ந ஜாயே, வே வஹா ஜாயே யா ந ஜாயே அப்படின்னு சொல்லலாம். நான் கண்டிப்பாக போவேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே ஜரூர் ஜாவுங்கா, மே ஜரூர் ஜாவுங்கா. ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் மே ஜரூர் ஜாவுங்கா, இதுவே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஜரூர் ஜாவுங்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க அங்கே போகிறாங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக போவேன். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா வே வஹா ஜாயே யா நா ஜாயே மே ஜரூர் ஜாவுங்கா. நான் நாளை மாலை அவரை சந்திக்கலாமா, நான் நாளைக்கு ஈவினிங் அவரை மீட் பண்ணலாமா? ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா மே கல் ஷாம் கோ உஸ்ஸே மிலும், கியா மே கல் ஷாம் கோ உஸ்ஸே மிலும். கல் அப்படின்னா நாளை, ஷாம் அப்படின்னா மாலை, ஈவினிங், உஸ்ஸே அப்படின்னா அவரை, மிலும் அப்படின்னா சந்திக்கலாமா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நாளைக்கு ஈவினிங் நான் அவரை மீட் பண்ணலாமா ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா மே கல் ஷாம் கோ உஸ்ஸே மிலும், கியா மே கல் ஷாம் கோ உஸ்ஸே மிலும். டாக்டர் எப்பொழுது வருவார் என்று யாருக்கு தெரியும்? நம்ம பேச்சு வழக்கில் சொல்லியிருப்போம், அவர் எப்போ வருவார்னு எனக்கு யாருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம தன்னாலே புலம்புவோம், டாக்டர் எப்போ வருவார்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம், ஹிந்தியில் எப்படி புலம்பலாம் அப்படின்னா கौन जाने டாக்டர் கப் ஆயங்கே, கौन जाने டாக்டர் கப் ஆயங்கே. கौन அப்படின்னா யார், ஓகேவா? ஸோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்போ கौन जाने அப்படின்னு கேட்கலாம். டாக்டர் கப் ஆயங்கே, கப் ஆயங்கே அப்படின்னா எப்பொழுது வருவாங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, ஸோ டாக்டர் எப்போ வருவாங்க அப்படின்ட்டு யாருக்கு தெரியும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா कौन जाने डॉक्टर कब आएंगे, कौन जाने डॉक्टर कब आएंगे இப்படின்னு கேட்கலாம். ஓகே, ஸோ டாக்டர் எப்பொழுது வருவார் என்று யாருக்கு தெரியும்? ஹிந்தியில் कौन जाने डॉक्टर कब आएंगे. ஓகே, डॉक्टर कब आएंगे, आएंगे அப்படின்னா வர்றது. ஸோ எப்பொழுது வருவார் அப்படின்னு கேட்குறப்போ कब आएंगे அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.